This video sponsored by Buymote Shopping app. இன்றைக்கி நாம் நல்ல பழம், எல்லாருக்கும் பிடித்த பழம், நம்ம இலந்த பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இலந்த பழத்தோட நன்மை. இலந்தை பழமானது உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியை தரக்கூடியதுன்றாங்க. இலந்த பழத்தை வந்து நினைவாற்றல் அதிகரிக்கும் என்பதால் நம்ம மாணவர்கள் நிறைய சாப்பிட்லாம். அதனால் இலந்தை பழம் சாப்பிட்டால் எலும்புகள் உறுதி பெறும், ரத்த அழுத்தம் சீராகுன்றாங்க, ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பு குறையும். இதில் புரதமும் தாதுப்பு மற்றும் இரும்பு சத்துக்கள் அதிகமாக காணப்படுகிறதுங்கிறாங்க. இலந்தை பழம் நிறைய கிடைக்கும் காலத்தில் வந்து வாங்கி அதை உலர்த்தி கொட்டையை நீக்கி பொடி செய்து சேமித்து வைத்து கொள்ளுவதும், அப்படி சேமித்து வச்சுட்டிங்கன்னா அதை அரிசி கஞ்சியில் கலந்து சாப்பிட்டா அஜீரணம் நீங்கும்னு சொல்கிறாங்க. ஒரு தேக்கரண்டி பொடியை 200 மில்லி தண்ணியில் கொதிக்க வச்சு பருகினால் மன அமைதி, நல்லா தூக்கம் உண்டாகும், முகத்திலுள்ள சுருக்கங்கள் நீங்கும். அப்புறம் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. இளமையான தோற்றம் கிடைக்குங்கிறாங்க. நிறைய விஷயம், நிறைய பழங்கள்லாம் இது உண்டு. இது இலந்த பழமுங்கிறது சாதாரணமாகவே கிடைக்கிது. ஆனால் இப்போ அதை யாரும் அதிகமாக வாங்க மாட்டேங்கிறாங்க அந்த பழங்களை. அப்புறம் இன்னும் அதில் என்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு நன்மை அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பெண்களுக்கான ஒரு ப்ராப்ளம். அது பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் உண்டாகும் உதிரப்போக்கை வந்து தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதிக உதிரப்போக்கு இருக்கிறது இல்லையா, அதை தடுக்குது இலந்தை பழம். அதில் ரொம்ப பயன்பாடாக இருக்குது. இலந்தை பழம் சாப்பிட்டால் எலும்புகளும் வலுவு பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய சத்துக்கள் இந்த இலந்த பழத்தில் இருக்குது. ஆனால் சொல்லிட்டேன், இலந்த பழத்தில் இருக்குது. அதனால் இதை வந்து வாங்கி சாப்பிடுங்க. இதோட பலன்களை வந்து நீங்கள் பெறலாம். இது நிறைய நன்மைகளையும் நிறைய சுவை
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடும் பழம் இலந்தை. இவை உண்பதற்கு இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். ஆரோக்கியத்திற்கும் ஆச்சிறந்த பழம். நன்மைகள் இதில் உள்ளது. இந்த சிறிய பழத்தில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அனைத்து பழங்களிலும் சத்துக்கள் நிறைந்திருந்தால் இந்த இலந்தை பழத்தில் ஏராளமான நன்மைகள் உள்ளது. இது ஆக்சிஜனேற்றத்தின் நல்ல மூலமாகவும், எனவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ஒரு சிறந்த தேர்வான பழமாகும்.
நீங்களும் இந்த பழத்தை உண்ணுங்கள், நன்மையை பெறுங்கள். நன்றி.